ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சளி, இருமல், ஜுரம், தலைவலி எது இருந்தாலுமே சரி, இந்த ஒரு குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், பஞ்சாக பறந்து போயிடும். நீங்கள் மெடிசன்ஸ்லாம் எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு குழம்பு வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஸ்டார்டிங்கில் நமக்கு கோல்டு பிடிக்கிற மாதிரி இருக்கும், த்ரோட்டு இன்ஃபெக்ஷன் ஆகும், தலைவலிலாம் வரும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி டைமில் நீங்கள் இந்த குழம்பு வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக கேட்கும். அவ்வளோ வந்து உடம்புக்கும் நல்லது. நீங்கள் வந்து நார்மலாக வைக்கிற காரக்குழம்பு மாதிரியே தான், பட் ஆனால் இதில் ஒரு ஸ்பெஷல் இன்க்ரீடியன்ட் நம்ம சேர்க்க போகிறோம். அது வேறு ஒன்றும் இல்லைங்க, தூதுவளை தான். தூதுவளை எவ்வளோ நல்லதுன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதுவும் முக்கியமாக சளிக்கு வந்து அவ்வளோ வந்து நல்லது. நெஞ்சு சளியாக இருந்தால் கூட அது வந்து நல்லா கரைச்சிடும்னு சொல்லுவாங்க. அதனால் இதை மாதிரி தூதுவளை இன்றைக்கி எடுத்திருக்கேன். இதை வந்து எப்படி யூஸ் பண்ணி நம்ம இந்த குழம்பு வைக்கிறோன்றதை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த அளவுக்கு எனக்கு தூதுவளை வந்து கிடச்சிது. உங்கள் வீட்டில் இருந்தால் ஓகே எடுத்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் கீரை எடுத்துகிட்டு வருவாங்கள்ல, அவங்கக்கிட்ட சொல்லி வச்சு கூட நீங்கள் வாங்கிக்கோங்க, எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. எனக்கு இந்த அளவுக்கு தான் இன்றைக்கி வந்து கிடச்சிது. அதனால் இதை எடுத்து இன்றைக்கி வந்து செய்ய போகிறோம். நீங்கள் வேணும்னா கூட கூடுதலாக செஞ்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா துவர்ப்போ கசப்போ எதுவுமே இருக்காது. இந்த குழம்புல சேர்க்கும் போது ரொம்பவே டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். அதனால் குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் கொடுக்கலாம். சளி பிடிச்சிருந்தா அவங்க வந்து தெரியாமையே சாப்பிடுவாங்க. இதில் பார்த்திங்கன்னா பூ இருக்கும், அதுவுமே நீங்கள் சேர்த்து செய்யலாம், நல்லது தான். அதை வந்து தூக்கி போட வேண்டாம். இப்போ இதை வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் பார்த்திங்கன்னா முள் இருக்கும், அதனால் நம்ம அதை க்ளீன் பண்ணி இந்த மாதிரி சிசர் வச்சு கட் பண்ணி எடுத்துருங்க. இதுக்கு ஒரு பவுடர் நம்ம ரெடி பண்ணணும். அதுக்கு வந்து ஒரு 2 ஸ்பூன் தனியா, ஒரு 1.5 ஸ்பூன் வந்து சீரகம், அப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து மிளகு எடுத்திருக்கோம். 2 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கோம். கூடவே வந்து கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கோங்க, சின்னதாக இந்த மாதிரி நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ ஒரு கடாய் வச்சு நம்ம இது எல்லாத்தையுமே வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம், எண்ணெய் சேர்க்க வேண்டாம். கடாய் சூடானதுமே எல்லாத்தையும் நல்லா வந்து வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கலாம்.
இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு மட்டும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இது சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா குழம்பு வந்து நல்லா திக்னஸ் கிடைக்கும், வாசனையாகவும் இருக்கும். இப்போ இது வந்து நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி இது தனியாக ஆற வச்சு கொர கொரன்னு பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ லேசாக கலர் சேஞ்ச் ஆகி வரும். அப்போ வந்து நம்ம தனியாக ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லது. நீங்கள் சளி இருமல்னு இல்லை, நார்மலாக கூட செஞ்சு சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லது உடம்புக்கு. இப்போ நல்லா இது வறுபட்டுருச்சு. இந்த மாதிரி ஒரு தட்டில் கொட்டி நம்ம ஆற வச்சுப்போம். இது ஒரு பக்கம் ஆறட்டும். நம்ம அதே கடாயில் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா நல்லெண்ணெயில் வச்சா ரொம்பவே நல்லாயிருக்கும்.
இப்போ நல்லெண்ணெய் சேர்த்துட்டு இது நல்லா காயட்டும். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 50 கிராம் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். புளியை ஊற வச்சு வச்சுக்கலாம். இப்போது எண்ணெய் காஞ்சதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுடலாம். இது கூடவே ஒரு 4 வெந்தயமும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து அதை வறுத்துக்கலாம். இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி நான் எடுத்து வச்சுருக்கேன். கூடவே முழு பூண்டு வந்து ஒரு 3 எடுத்து இந்த மாதிரி தோல் உரித்து வச்சுருக்கேன். பூண்டு கொஞ்சம் நிறைய சேர்க்கும் போது அதோடய ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதனால தான் பூண்டு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ முதல்ல நம்ம வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். நம்ம சளி, இருமல், ஜுரம் எதனா வந்துச்சுன்னா எடுத்த உடனே மெடிசன்ஸ் சாப்பிடாம இந்த மாதிரி மூலிகை வகைகளும் சேர்த்துக்கிட்டு சாப்பிடும் போது நோய் எதிர்ப்பு சக்தியும் நல்லா கிடைக்கும். அதே சமயத்தில் நமக்கு கோல்டு ஃபீவரும் வந்து சரியாகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ரொம்ப முடியலன்ற பட்சத்தில் நம்ம டாக்டர்கிட்ட போய்ட்டு மெடிசன்ஸ் எடுத்துப்போம். பட் இந்த மாதிரி வந்து வீட்லேயே பண்ணுற ஒரு ரெமடிஸை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். சளி இருமல் வர்றதுக்கு முன்னாடி நம்ம வாரத்துக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி எடுத்துக்கிட்டாலே நமக்கு வந்து வர அந்த கோல்டு ஃபீவர்லாம் வந்து ஓரளவுக்கு நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். நம்ம இந்த வெங்காயத்து கூட தக்காளியும் பூண்டும் சேர்த்து வதக்கிடலாம். அது வதங்கிறதுக்குள்ளே நம்ம இந்த வறுத்து வச்சுருக்க பொருட்கள் எல்லாமே நம்ம கொர கொரன்னு அரைச்சிக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பவுடராக நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த தூதுவளையுமே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதையுமே அரைச்சிக்கலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம வதக்கலாம் வேண்டாம், அப்படியே பச்சையாகவே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிடுங்க. அப்போ தான் நம்ம குழம்புல வந்து சேர்க்கும் போது தெரியாது, குழந்தைங்களுமே விரும்பி சாப்பிடுவாங்க. அப்போ வந்து உங்களுக்கு நல்லா சளி இருமல்லாம் கண்ட்ரோல் ஆகாது, உங்களுக்கு நல்லாவே தெரியும் அது. இப்போ இதையுமே நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு இந்த தக்காளி வெங்காயம் பூண்டு வதக்கணும்ல அது கூட சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வதக்கிடலாம். ஏன்னா இதை வந்து நம்ம பச்சையாக தானே அரைச்சிருக்கோம், அதனால் அது பச்சை வாசனை போகிற வரைக்குமே நல்லா வந்து ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு இதை வதக்கி விட்டுடலாம். அப்போ இது கூட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டுத்தையுமே சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. இந்த குழம்பு பார்த்திங்கன்னா வைக்கிறது அவ்வளோ ஈஸி. உங்களுக்கு இந்த தூதுவளை மட்டும் கிடச்சா விட்டுறாதீங்க, கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கோங்க. சளி இருமல் இல்லைன்னா கூட வாரத்துக்கு ஒரு வாட்டி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்பவே நல்லது. இப்போது இதில் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் நான் சேர்த்துக்கிறேன். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் வந்து இதில் நான் சேர்க்குறேன். இப்போ சேர்த்துட்டு அதுவுமே நல்ல பச்சை வாசனை போகிற வரைக்கும் இந்த மாதிரி வதக்கி விட்டுடலாம். நம்ம எந்த குழம்பு வச்சாலும் இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு இந்த மசாலா ஐட்டம்லாம் ஃப்ரை பண்ணும்போது அதோட பச்சை வாசனை இல்லாமல் நல்லா வந்து உங்களுக்கு ஃப்ளேவர் கிடைக்கும். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம புளி தண்ணியோ இல்லை தண்ணியோ ஆட் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு 2 நிமிஷம் இதை நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஊற வச்சுருக்க புளியை நம்ம கரைச்சி இதில் சேர்த்துக்க போகிறோம். இது டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒன்றுமே டிஃப்ரென்ஸ்லாம் உங்களுக்கு தெரியாது, ரொம்பவே நல்லாயிருக்கும். நார்மலாக வைக்கிற நம்ம புளிக்குழம்பு காரக்குழம்பு மாதிரி தான் இருக்கும். இன்னும் பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். நம்ம இதில் புளி தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துடலாம். இது நல்லா கொதித்து திக்காயிடும். நீங்கள் எவ்வளோ தண்ணி வேணாலும் இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போது நம்ம மிக்சி ஜாரில் வந்து கழுவி அந்த தண்ணியுமே சேர்த்துக்கலாம். நம்ம வந்து தூதுவளை அரைச்சோம்ல, அந்த மிக்சி ஜாரை கழுவி இதில் சேர்த்துக்கலாம். அதையும் வேஸ்ட் பண்ண வேண்டாம். இப்போ உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்ட்டு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் ஏதாவது கம்மியாக இருந்தால் அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இது வந்து நீங்கள் தண்ணியாக இருக்கேன்னு கவலைப்பட வேண்டாம். இது வந்து கொதிக்கும் போது நல்லா வந்து திக்னஸ் ஆகிடும். அதனால் நீங்கள் கூடுதலாக தண்ணி சேர்த்தா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா வந்து கொதிக்க விட்டுடலாம். இது கொதிக்க விட்டுட்டு இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ மேலே பார்த்திங்கன்னா கொதித்து இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். குழம்பும் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம தாளிக்கும் போது ஊற்றின எண்ணெய் எல்லாமே வந்து இந்த மாதிரி மேலே பிரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு நம்ம கொதிக்க வச்சிடலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்து குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான தூதுவளை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. லாஸ்ட்டில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் மட்டும் மேலாக்கா ஊற்றிட்டு கலந்து விட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் அது வாசனையாக. அதனால தான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன் கடைசியாக. இப்போ பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது, டெம்டிங்காக கலரும் எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நீங்கள் நல்லா சூடான சாதத்தில் போட்டு சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சளிலாம் இருந்த இடம் தெரியாமல் பறந்துடும். அவ்வளோ வந்து ரொம்பவே மருத்துவ குணம் வாய்ந்த குழம்பு இது. எங்கள் வீட்டில் அப்படி தான். எங்களுக்கெலாம் கோல்டு பிடிச்சதுன்னா அம்மா இந்த குழம்பு தான் வச்சு கொடுப்பாங்க. அவ்வளோ ரிலீஃபாக இருக்கும். சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்டா சளி இருந்த இடம் தெரியாமல் பறந்துடும். நாங்கள் டேப்லெட் கூட ரொம்ப எடுத்துக்க மாட்டோம். இந்த ஒரு குழம்பே போதும். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.